Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பூங்கார் அரிசி நான் அரை கிலோ எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் அரிசியை கழுவிட்டு நாலு தடவை நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். உளுந்து வந்து நான் முழு உளுந்து போட்டு அரைக்கிறேன். இப்போ நம்ம அரிசியை பூங்கார் அரிசியும் பச்சை அரிசியும் கலந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். கழுவிட்டோம் மூணு நாலு தடவை நல்ல தண்ணி விட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து உளுந்து வந்து முக்கால் டம்ளர், அந்த ஆழாக்கு மாதிரி முக்கால் ஆழாக்கு வச்சுங்களேன். கருப்பு உளுந்து முழுசாக இருக்குது. இதையும் மூணு தடவை கழுவிட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ நல்லா ஒரு நாலஞ்சு மணி நேரம் ஊறின பிறகு அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ முழு உளுந்து அரைச்சிட்டேன் கிரைண்டரில். இப்போ வந்து பூங்கார் அரிசியும் பச்சை அரிசியும் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போ நம்ம உப்பெல்லாம் போட்டுட்டேன். நான் அரைக்கும் போதே போட்டுருவேன். இப்போ நம்ம எடுத்து கரைச்சி வச்சுட்டு நைட்டுக்கு இப்போ தோசை இல்லை இட்லி ஏதாவது ஊற்றிக்கலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சாச்சு. இப்போ புளிச்ச பிறகு நம்ம இட்லி ஊற்றும் போது பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பூங்கார் அரிசி அரைச்சி வச்சோம் காலையில். இப்போ நம்ம புளிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கலந்துக்கலாம். கட்டியாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாதி மாவு எடுத்து தோசை ஊற்றிக்கலாம். காலையில் இட்லி ஊற்றிக்கலாம். பூங்கார் அரிசி தோசை சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. இன்னும் ஒரு தோசை ஊற்றிக்கலாம். தோசை சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், பூங்கார் அரிசி அரைச்சி வச்சேன். இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இது வந்து பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பப்பை பலப்படும், இரும்பு சத்து உள்ளது, நார் சத்து உள்ளது. இதில் ஏற்கனவே மெக்னீசியம், கால்சியம் எல்லாமே இருக்குது. நீங்களும் இது மாதிரி பூங்கார் அரிசி வாங்கி இட்லி ஊற்றி பாருங்கள். நான் இட்லி ஊற்றி வச்சாச்சு. இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஏழு நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், காலையில் சமையல் பண்ணும்போது நான் சாதம் வடிச்சிருக்கேன். பையனுக்கு சாம்பார் சாதம் கிளறதுக்காக சாம்பார் ஆற வச்சுருக்கேன். எனக்கு சத்து மாவு கூழ் மணி எட்டரையாவது, இன்னும் குடிக்க நேரம் இல்லை. மணத்தக்காளி கீரை பொரியலுக்கு வச்சுருக்கேன். கோவக்காய் பொரியல், மணத்தக்காளி கீரைக்கு கொஞ்சம் வெங்காயம், சாம்பார், முள்ளங்கி, கேரட்டு, முருங்கைக்காயெல்லாம் போட்டு கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது பொரியல் எடுத்தோடனே இந்த முருங்கை மணத்தக்காளி கீரையை பொரியல் பண்ணிக்கலாம். டெய்லி ரெண்டு முட்டை அவிப்பேன். அப்புறம் இட்லி, பூங்கார் அரிசி இட்லி.
வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட பூங்கார் அரிசி இட்லி சூப்பராக ரெடியாக வந்திருக்கு. நல்லாயிருக்கு, சாப்பிடவும் நல்லாயிருக்கு. நான் சாம்பாருடன் சாப்பிட்டுக்கிறேன். நீங்களும் இது மாதிரி சாப்பிட்டுக்குங்க. சத்தான உணவு. காலை நேரத்தில் இட்லியோடு சாப்பிடும்போது முட்டை காலையில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அவிச்ச முட்டை நான் எப்பயுமே எல்லோ எடுத்துருவேன், ஒயிட் மட்டும்தான் சாப்பிடுவேன். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.